இந்த வாரம் பிப்ரவரி மாதத்தின் இறுதியிலும் மார்ச் மாதத்தின் தொடக்கத்திலும் அமைகிறது. சனி பகவான் மற்றும் ராகு கேதுக்களின் நிலைகள் ஒவ்வொரு ராசியிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. குறிப்பாக நிதி மேலாண்மை, குடும்ப உறவுகள் மற்றும் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படும் வாரமாக இது அமைகிறது. சிறிய உடல் உபாதைகளை கூட அலட்சியம் செய்யாதீர்கள். அது பின்னாளில் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலாம். சனியின் சஞ்சாரத்தால் நிதி இழப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. நம்பகத்தன்மை இல்லாதவர்களிடம் எச்சரிக்கையாக இருங்கள். வேலை தேடும் உங்கள் சகோதரிக்கு நல்ல வேலை கிடைக்க வாய்ப்புள்ளது. மாணவர்கள் தொழில்நுட்பம் மற்றும் படைப்பு திறனில் ஆர்வம் காட்டுவீர்கள். ஐடி மற்றும் மருத்துவ மாணவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 9. வழிபட வேண்டிய தெய்வம் செவ்வாய் பகவான். பரிகாரம் ஓம் மங்களாய நமக என்று தினமும் 11 முறை உச்சரிக்கவும். ரிஷபம். அதிக தன்னம்பிக்கையுடன் இருப்பீர்கள். பச்சை இலை காய்கறிகளை உணவில் சேர்த்துக் கொள்வது நலம் பயக்கும். நீண்டகால முதலீடுகள் பெரும் லாபத்தை தரும். தொழிலில் போட்டியாளர்களால் சிறு தடைகள் வரலாம். நிபுணர்களின் ஆலோசனை தேவை. புதிய விருந்தினரின் வருகை மகிழ்ச்சியையும் சகோதரத்துவத்தையும் அதிகரிக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 6. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. பரிகாரம் லலிதா சகஸ்ரநாமத்தை தினமும் பாராயணம் செய்யவும். மிதுனம். சனி 4இல் இருப்பதால் உடல்நிலை பாதிப்பு வரலாம். வீட்டு வைத்தியத்தை விட முறையான சிகிச்சை அவசியம். சொத்து தொடர்பான பரிவர்த்தனைகள் வெற்றிகரமாக முடியும். வேலையில் பிம்பம் பாதிக்கப்படாமல் பார்த்துக் கொள்வது அவசியம். புதிய வாகனம் வாங்குதல் அல்லது சுப காரியங்கள் கைகூடும் வாய்ப்பு உள்ளது. அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு பகவான். பரிகாரம் ஓம் புத்தாய நமக என்று தினமும் 14 முறை உச்சரிக்கவும். கடகம். ராகு 8இல் இருப்பதால் பண பற்றாக்குறை மற்றும் நிதி சவால்கள் ஏற்படலாம். சேமிப்பு குறையும். குடும்ப பதட்டங்கள் வேலையை பாதிக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நிறைவேற்ற முடியாத வாக்குறுதிகளை யாருக்கும் கொடுக்க வேண்டாம். அதிர்ஷ்ட நிறம் முத்து வெள்ளை. அதிர்ஷ்ட எண் 2. வழிபட வேண்டிய தெய்வம் பார்வதி தேவி. பரிகாரம் ஓம் சோமாய நமக என்று தினமும் 11 முறை உச்சரிக்கவும். சிம்மம். கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் நீதிமன்ற வழக்குகளில் வெற்றி மற்றும் நிதி முன்னேற்றம் உண்டாகும். நீண்டகால போராட்டங்கள் முடிவுக்கு வரும். பணிச்சுமை அதிகரித்தாலும் யுக்தியால் சமாளிப்பீர்கள். மாணவர்கள் படிப்பில் சிறு தொய்வு அல்லது குறைந்த மதிப்பெண் மன வருத்தத்தை தரலாம். அமைதி காக்கவும். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு தங்கம். அதிர்ஷ்ட எண் 1. வழிபட வேண்டிய தெய்வம் சூரிய பகவான். பரிகாரம் ஓம் பாஸ்கராய நமக என்று தினமும் 19 முறை உச்சரிக்கவும்.
கன்னி, தேவையற்ற பொருட்களை வாங்கி செலவு செய்ய நேரிடும். சிக்கனம் தேவை. அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் லாபகரமாக இருக்கும். அதிக பணிச்சுமை காரணமாக குடும்பத்தினருடன் செலவிடும் நேரம் குறையலாம். அதிர்ஷ்ட நிறம் பச்சை. அதிர்ஷ்ட எண் 5. வழிபட வேண்டிய தெய்வம் மகாவிஷ்ணு. பரிகாரம் நாராயணியம் பாராயணம் செய்யவும். துலாம், ராகு 5இல் இருப்பதால் மன அமைதியின்மை ஏற்படலாம். தர்ம காரியங்களில் ஈடுபடுவது மனதிற்கு அமைதி தரும். திடீர் பணவரவு உண்டாகும். வேலையில் மேலதிகாரிகளின் பாராட்டு பதவி உயர்வுக்கு வழிவகுக்கும். அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீலம். அதிர்ஷ்ட எண் 7. வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. ஓம் சுக்ரே நமக என்று தினமும் 33 முறை உச்சரிக்கவும். விருச்சிகம், அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் உள்ளது. பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறுவீர்கள். ஒழுங்குமுறை மற்றும் கடின உழைப்பால் வெளிநாட்டு நிறுவனங்களில் வாய்ப்புகள் கிடைக்கலாம். உறவினர்களின் வருகை மற்றும் சுவையான உணவுகளால் வாரம் இனிமையாகும். அதிர்ஷ்ட நிறம் அடர் சிவப்பு. அதிர்ஷ்ட எண் 8. வழிபட வேண்டிய தெய்வம் ஹனுமன். பரிகாரம் ஓம் மங்களாய நமக என்று தினமும் 27 முறை உச்சரிக்கவும். தனுசு, வழக்கத்தை விட அதிக புத்துணர்ச்சியுடன் இருப்பீர்கள். அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். முதலீடுகளில் நிதானம் தேவை. மேலதிகாரிகளின் முழு ஆதரவு கிடைக்கும். மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர்களின் வழிகாட்டுதல் வெற்றியை தரும். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் 3. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம் ஓம் பிரீம் பிரகஸ்பதே நமக என்று தினமும் 21 முறை உச்சரிக்கவும். மகரம், வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை அமையும். நிதிநிலை சீராகும். உங்கள் கருத்துக்களை மற்றவர்கள் மீது திணிக்க வேண்டாம். அது பகையை உண்டாக்கும். வேலையில் அதிகம் பேசுவதை தவிர்க்கவும். அதிர்ஷ்ட நிறம் கருநீலம். அதிர்ஷ்ட எண் 4. வழிபட வேண்டிய தெய்வம் ஐயப்பன் மற்றும் சனி பகவான். பரிகாரம் சனிக்கிழமை சனீஸ்வரருக்கு யாகம் அல்லது தீபமேற்றி வழிபடவும். கும்பம், பணவரவு நன்றாக இருக்கும். ஆனால் பழைய சிக்கல்களால் அதை சரியாக பயன்படுத்த முடியாமல் போகலாம். இடமாற்றத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு விருப்பமான இடமாற்றம் மற்றும் பதவி உயர்வு கிடைக்கும். தேவையற்ற செலவுகளால் பெற்றோரின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட எண் 8. வழிபட வேண்டிய தெய்வம் காளி தேவி. பரிகாரம் சனிக்கிழமைகளில் ஏழை எளியவர்களுக்கு உணவு தானம் வழங்கவும்.
மீனம், உடல் மற்றும் மன ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். உங்களின் ராஜதந்திரமான நடத்தை அலுவலகத்தில் பெரிய வெற்றியை தரும். மூத்த அதிகாரிகளின் பாராட்டு மழையில் நனைவீர்கள். உடன் பிறந்தவர்களின் ஆதரவு உங்களின் நம்பிக்கையை இரட்டிப்பாக்கும். அதிர்ஷ்ட எண் 3. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் மஞ்சள். வழிபட வேண்டிய தெய்வம் சிவன். பரிகாரம் ஓம் சிவ ஓம் சிவ ஓம் என்று தினமும் 21 முறை உச்சரிக்கவும்.